உதாரணத்துக்கு ஒரு கார் வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கார் வந்து எனக்கு ஒரு 20 லட்ச ரூபாய் கார் இருந்தால் ஓகே. நான் என்ன பண்றேன், 50 லட்ச ரூபாய் கார் வாங்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் இப்போ நான் யோசிப்பேன், இல்லை இல்லை வேண்டாம், ரெண்டும் சேம் பர்பஸ் தான், நம்மளுக்கு பர்பஸ் ஒன்று தான், நம்ம ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு கார் நம்ம அக்கேஷனலாக தான் எடுக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம கிட்ட 2-3 வண்டி இருக்குது, இல்லை புதுசாக வாங்குறோம். அப்போ எதுக்கு 20 லட்ச ரூபாய் கார் வாங்கினா போதும் நம்மளுக்கு. 50 லட்ச ரூபாய் கார் வாங்கினா அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்பென்சஸும் இருக்கும், மெயின்டெனன்ஸ் செலவும் ஜாஸ்தி இருக்கும், அப்போ வேண்டாம் அப்படின்னு அனலைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா குரு கொடுப்பாரு. பியாண்ட் that நான் செலவு பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு அதை வந்து திருப்பி செலுத்துறதுல சிரமம் இல்லை அப்படின்னா ஸ்மூத்தாக இருக்கும். திருப்பி செலுத்துறதுல சிரமம் இருக்குது அப்படின்னா அதில் கொஞ்சம் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, அது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் சனி குரு பார்வை கிடையாது. அப்போ குரு பார்வை டிசம்பர் 5 வரைக்கும் இருக்கும். டிசம்பர் 5க்கு மேலே குரு பார்வை இருக்காது. ஸோ ஜென்ம சனி உங்களுக்கு மன ரீதியான குழப்பங்களை கொடுப்பாரு, மன ரீதியான இரிட்டபிலிட்டி கொடுப்பாரு, என்னடா இது வாழ்க்கை அப்படின்ற விட்டேத்தியான ஒரு ஃபீலிங்கை கொடுப்பாரு. அந்த விட்டேத்தியான ஃபீலிங் கூட இந்த மாதிரி நம்ம வந்து தடம் புரள்றதுக்கான வாய்ப்பு உண்டு. எல்லாருக்கும் கிடையாது, சம் பர்சனாலிட்டிஸ்க்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு மந்த நிலை அப்படின்றது கொடுப்பாரு. மீனத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து சுறுசுறுப்பான பர்சனாலிட்டிஸ், கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருக்கக்கூடியவங்க, எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவங்க. இந்த காலகட்டம் என்ன தோணும் அப்படின்னா, அட போய் எவ்வளோ நாள் தான் எதிர்நீச்சல் போட்டது, எதிர்நீச்சல் போட்டு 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 நான் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டேன், தண்ணியே வத்தி போச்சு நான் போட்ட எதிர்நீச்சல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. பட் பியாண்ட் that சனி அந்த மாதிரி இம்பாக்ட்ஸை ஏற்படுத்துவோம். சனி இந்த இம்பாக்ட்ஸை நம்மளுக்கு ஏற்படுத்துறான். நம்மளோட இயல்பான நிலையை, இயல்பான மனநிலையை அவன் மாத்துறான், உடல் நிலையை அவன் மாத்துறான் அப்படின்றத நம்ம நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்படின்னா நம்ம சனியை வந்து எதிர்நீச்சல் போட்டு சமாளிச்சிடலாம், ரொம்ப சிம்பிள். அதே மாதிரி குரு வந்து சுககுருவா இருக்காரு. 4ஆம் பாவத்துல குரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 5 வரைக்கும் 5ஆம் பாவத்துல வக்ரகதி அடைஞ்சிருப்பாரு. டிசம்பர் 5க்கு மேல வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் பாவத்துல மிதுனத்துல வந்து வக்ரகதி அடைகிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா சுககுருவா இருக்காரு. சுககுரு.